இந்த பதிவில் நம்ம திதிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 15 திதிகள் வளர்பிறை, 15 திதிகள் தேய்பிறை இருக்குது. பிரதமை திதி, இது முதல் திதி. இந்த திதிக்கு தெய்வம் யார் அப்படின்னா அக்கினி பகவான். இந்த திதியில் அக்கினி பகவானை நாம் போற்றினால் எந்த வகையில் அப்படின்னா ஹோமங்கள் செய்யும்போது அக்கினி பகவான் நமக்கு சாதகமாக இருந்து பலனை தருவார். இரண்டாவதாக வருவது துவிதியை திதி. இந்த துவிதியை திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னா தெய்வ பிரதிஷ்டை, ஆலயங்களில் தெய்வ பிரதிஷ்டை செய்யலாம். இந்த துவிதியை திதிக்கு கடவுள் பிரம்மா, பிரம்மானால படைக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறது. இப்போ புது துணி வாங்கணும்னா இந்த துவிதியை திதியில் வாங்கலாம். ஆலயங்களில் சிலைகள் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் ஏற்ற நாளாகும். திருதியை திதி, மூன்றாவதாக வருவது திருதியை திதி. இந்த திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னா சங்கீதங்கள் கற்க ஏற்ற நாள். ஒரு சங்கீதம் கற்க போகணும் அப்படின்னா இந்த திதியில் போய் கற்கலாம். ஏன்னா இந்த திதி கௌரிக்கு உரிய நாள். இந்த நாளில் கௌரியின் அனுகிரகம் நமக்கு ஏற்படும். அதனால் இந்த நாளில் சங்கீதம் முதல் முதலாக கற்பதற்கு செல்லலாம். நான்காவதாக வருவது சதுர்த்தி. இந்த சதுர்த்தி விநாயகர் கடவுளின் ஆதிக்கம் இருக்கும் நாள். கேதுவின் கெட்ட ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு கேதுவை பிரித்தி செய்வதற்கு இந்த நாளை தேர்ந்தெடுத்து விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யலாம். நெருப்பு சம்பந்தமான அனைத்து காரியங்களும் இந்த திதியில் செய்யலாம். பஞ்சமி திதி, ஐந்தாவதாக வருவது பஞ்சமி திதி. இந்த திதி நாகம்மைக்கு ஏற்ற நாள். அதாவது நாகர் வழிபாடு, நாகாத்தம்மாவின் அருள் கொடுக்கும் நாள். அதனால் நாகதோஷம் உள்ளவர்கள் நாக வழிபாடு செய்வதற்கான ஏற்ற நாளாகும்.
ஆறாவதாக வருவது சஷ்டி. சஷ்டினாலே நமக்கு முருகப்பெருமான் ஞாபகம்தான் வரும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவங்க ஒரு குறிப்பிட்ட சஷ்டி வரைக்கும் விரதம் இருப்பாங்க முருகப்பெருமானுக்கு. இப்போ இந்த சஷ்டிக்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். இந்த நாளில் நம்ம என்ன செய்யலான்னா புதிய வாகனங்கள் வாங்கலாம். அதே போல் ஒரு புதிய நண்பர்களுடன் சேரலாம். ஏழாவதாக வருவது சப்தமி திதி. இந்த திதி சூரிய பகவானின் திதியாக சொல்லப்படுகிறது. இந்த திதிக்கு கடவுள் சூரிய பகவான். இன்றைய நாளில் சூரிய பகவானை பிரார்த்தனை செய்ய அவர் சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும். அரசியல் அதிகாரம், பட்டம், பதவி இதுக்காக நம்ம இந்த நாளில் ஹோமங்களும் செய்யலாம் சூரிய பகவானை நோக்கி. அதே போல் இந்த சப்தமியில் பயணங்கள் செய்யலாம். பயணங்கள் செய்வதும் இடம் மாற்றங்கள் செய்வதும் இந்த நாளில் நல்ல பலனை தரும். அடுத்தது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படின்னா அன்னைக்கு அந்த திதிக்கு கடவுள் ருத்ரன், சிவனின் அம்சமான ருத்ர பகவான் தான் அஷ்டமி திதிக்கு கடவுள். அன்றைய நாள் என்ன செய்யலாம் அப்படின்னா நாட்டியங்கள் கற்கலாம். ஆடல் பாடல் நாட்டியங்கள் கற்கலாம். அதே போல் ஆயுதங்கள், தளவாடங்கள், இந்த துப்பாக்கி, இராணுவத்திற்கு தேவையான தளவாடங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது இந்த அஷ்டமி திதியில் செய்தால் நல்ல பலனை கொடுக்கும். ஒன்பதாவதாக வருவது நவமி திதி. இந்த நவமி திதி அம்பிகைக்கு ஏற்ற நாள். அம்பிகையின் அருளை பெறக்கூடிய நாள் நவமி திதி. இந்த திதியில் அம்பிகையை வழிபாடு செய்ய எதிரிகளின் துஷ்ட எண்ணங்கள் ஒழியும், எதிரிகளின் பயங்கள் போகும். அதனால் இந்த நவமி திதியில் அம்பிகை வழிபாடு செய்ய எதிரிகள் இல்லாமல் போவார்கள். பத்தாவதாக வருவது தசமி திதி. இந்த திதிக்கு கடவுள் யமதர்மர்.
இன்றைய நாளில் நம்ம என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, மதச்சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்துமே இந்த தசமி திதியில் செய்யலாம். அதே போல் ஆன்மீக பணிகள், கிரகப்பிரவேசம் எல்லாமே இந்த திதியில் செய்யலாம். அதே போல் புதுசாக ஒரு வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் இந்த திதியில் வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்ளலாம். 11வதாக வருவது ஏகாதசி திதி. இந்த திதி சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஏற்ற திதி. இந்த திதியில் ஏகாதசி விரதம் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. பெருமாளுக்கு உகந்த திதியாகவும் இது சொல்லப்படுகிறது. இந்த திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னா, திருமண காரியங்கள் செய்யலாம். அதே போல் தெய்வ காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்தது புதிதாக ஒரு சிற்பம் செதுக்குவதற்கு ஆரம்பிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக வருவது துவாதசி திதி. 12வது திதி துவாதசி திதி. இது விஷ்ணு பகவானுக்கு ஏற்ற நாள். இன்றைய கடவுள் துவாதசியின் கடவுள் விஷ்ணு பகவான். இன்றைய நாளில் தெய்வீக காரியங்கள் அனைத்துமே செய்யலாம். திரையோதசி திதி. இந்த நாளில் சிவ வழிபாடு, அதாவது திரையோதசி அன்று பிரதோஷம் வரும். அதனால் இன்றைக்கி திரையோதசி திதியில் சிவ வழிபாடு சிவனுக்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. அதே போல் என்ன காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா, நீண்ட தூர பயணம் செய்வதற்கு ஏற்ற திதியாகும். இரண்டாவது, புதிய ஆடைகள் அணியலாம். இன்றைய நாளில் புதிய ஆடைகள் அணிந்தால் நமக்கு ஆடை அபிவிருத்தி ஏற்படும். அடுத்ததாக வருவது 14வது திதி சதுர்தசி திதி. இந்த சதுர்தசி திதி காளி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற்ற திதியாகும். இன்றைய சதுர்தசி திதியில் காளியின் பூஜை செய்ய காளி தேவியின் அருள் கிடைக்கும். இந்த நாளில் புதிதாக எதிரிகளை அழிக்கக்கூடிய மந்திரங்களை சொல்ல காரியம் சக்சஸாக நடக்கும்.
15வது திதியாக பௌர்ணமி வரும், அமாவாசையும் வரும். இப்போ பௌர்ணமி திதியை பார்ப்போம். பௌர்ணமி திதி பராசக்தியின் அருளை கொண்ட திதி. அன்றைய திதியின் கடவுள் பராசக்தி. பராசக்தி வழிபாடு செய்ய ஏற்ற நாள். அதே போல் ஹோமங்கள், கோயில் வேலைகள் இதெல்லாம் செய்வதற்கு இந்த பௌர்ணமி திதி உகந்த நாளாக இருக்கும். அமாவாசை திதி. அமாவாசைனாலே நமக்கு ஞாபகம் வர்றது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தான். இன்றைய நாள், அதாவது அமாவாசை நாளின் தேவதை கடவுள் யாருன்னா சிவன், சக்தி ரெண்டு பேருமே அமாவாசைக்கு கடவுள். இன்றைய நாளில் பித்ரு வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். அதே போல் பித்திருக்கள் வழிபாடு, தர்ம காரியங்கள், அதாவது இந்த அன்னதானம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுபோல் அன்னதானம் மட்டும் இல்லாமல் எந்த தானங்களும் இந்த அமாவாசை திதியில் செய்யலாம், தர்ம காரியங்கள் செய்யலாம். அடுத்தது இயந்திரங்கள் சம்பந்தமான தளவாடங்கள் வாங்குவதற்கும் ஏற்ற நாள் அமாவாசை திதியாகும். இப்போது 15 திதிக்குரிய தேவதைகளும் என்ன செயல்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், திதி நித்யா தேவதைகள்னு சிலர் சொல்கிறாங்களே, அந்த தேவதைகளை நம்ம வழிபாடு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தெய்வங்களில் பெரு தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் இருக்குது. அதாவது ஒரு நாட்டுக்கு ராஜா, மந்திரி, சேவகன் இருக்கிறது போல், அதுபோல தான் இந்த திதி நித்யா தேவதைகள் அப்படிங்கிறது நம்ம பெருந்தெய்வங்களுக்கு இவங்க அடியாள் மாதிரி தான், சிறு தெய்வங்கள் தான். நான் இப்போ சொன்ன திதியோட தெய்வங்கள் எல்லாமே பெரு தெய்வங்கள். எத்தனை சிறு தெய்வங்களை கும்பிட்டாலும் பெரு தெய்வங்களின் அருள் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. அதனால் திதி நித்யா தேவதைகளை விட இந்த தெய்வங்கள் நமக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்கும்.